எட்டி கொடி மேலமே செவர் கொடி மேலமே அடே கனகர வள்ளிக்காகவே கனகர வள்ளிக்காக கச்சினதே படமதினா. அண்ணா வெள்ளையாடா வருகுதடி.
பாப்பா போலாமா?
அண்ணா வெள்ளையாடா வருகுதடி, உள்ளமெல்லாம் உருகுதம்மா. முருகாடி வருமா அண்ணா அழகா. ஏகா பொட்டி புழல பொட்டி புழல பொட்டி புழல.
ஏன் பாப்பா
ஏய், ஏன்டி அப்படி சொல்ற?
என்ன புழுலா?
ஏக பொட்டி வைத்தாலும் பொட்டி வைத்தாலும்.
கொழல்.
ஏக பொட்டிக்கார அண்ணா, ஏன்னா
ஆ சொல்லுமா.
அண்ணா, இந்த ஊரான ஊருக்குள்ள இப்ப தன்னை தனிமா ஒரு பொட்டை புள்ள வந்திருக்கும் போது என் கூட பேசுவதற்கு ஒட்டான ஆளு கூட இல்லையா?
ஓஹோ, ஆமா ஆமா. அப்படியா?
ஆளை புடிச்சிட்டு வரணுங்கிறேன்.
என்னடி ஜான் புள்ளியா இருந்தாலும் ஆம்பளை நான் இருக்கிறேன்.
கண்ணு தெரியல
என்ன பாது உனக்கு கண்ணு தெரியல?
உன்னை பார்த்தா ஆம்பளை மாதிரி தெரியலையே.
என்ன கையை தொட்டு பேசக்கூடாது. பொம்பளை வரையும் எனக்கு சுத்தமா பிடிக்காது.
வாழ
உன் முகத்துல மீசையே இல்லை, நீ எப்படா ஆம்பளை?
டெய்லியும் கூத்தன்னு சேவ் பண்ண மாட்டாங்க பாப்பா.
ஏங்க பத்திரிக்கார தாத்தா,
யா குட்டி?
யா குட்டியா அங்க சிக்கன் வேணும் பிரியாணி வேணும் கேட்க தெரியுதா இல்லையா?
ஆமா, அதெல்லாம் கேட்க தெரியும்.
சவுண்ட பேசுற மண்டை.
ஏங்க தாத்தா, இவன் அழகான ஒரு பொண்ணு வந்திருக்கிறேன்னு என் கூட பேசுவதற்கு ஒன்னால குஞ்சு கூட இல்லையா?
ஆமா,
ஏங்க மத்தாலக்காரு, இந்த செல்ல பிள்ளை குட்டியில
ஏங்க
கொட்டியில
இருக்கிற கொஞ்சம் புள்ள அறுத்தா நம்ம வந்த காருக்கே அத்தலாண்டி.
அறுத்தா
ஏத்தலாம் ஏத்தலாம்.
அந்த குஞ்சு விட்டுரு, இந்த குஞ்சு பாரு,
அண்ணா, அதாவது என் கிணத்து வேலைக்கு என் கிணத்துல சேரலணும்.
நல்ல வெட்ட குஞ்சாத்தான் இருக்கு. அரிதா அரிதா அரிதா
ஓ
ஆமா, என் கிணத்து வேலைக்கு ஆள் இல்லையா?
எங்க குழந்தைக்காரர இந்த மோட்டாரு கிணத்து தண்ணி இறைக்கும், சேரும் அள்ளும், கல்லும் எடுக்கும், புள்ளி கூட பிடிக்கும்.
ஆளாளு இருக்காங்க.
திருநாயம்
அண்ணா, என் கூட பேசுவதற்கு ஒன்னான ஆள் கூட இல்லையா?
இருக்குதா இருக்குது. எவ்வளவு பாரு, எவ்வளவு குஞ்சு கிடக்குதா.
எனக்கு தலைமார் பத்ததா? எனக்கு சக்காலத்தி பத்தது?
பசங்க ஐயா பாப்பா, ஐயா பாப்பா, பசங்க இருக்கிறாங்க பாப்பா.
எனக்கு ஏத்தியா கூத்திய தலைமார் பத்ததா? ஏன்னா அந்த வாயில இந்த வாயில கூட என்னன்னு கேட்ட?
நானா இருந்தா குழல போட்டுட்டு வீட்டுக்கு ஓடிருப்பேன்.
எதுக்குடா பசங்க?
நீங்க தான் பசங்க வேணாம் கிணத்த வேலைக்குன்னு கேட்டேன்.
எனக்கு நல்லா ஆளா வேணும் பேசுவதற்கு.
ஆள் இருக்குது பாரு, முன்னாடி எருமாடு மாதிரி இருக்கு.
அப்படிங்கிறதாலும் அந்த ஆளை போய் பார்க்கலாமா?
பாருக்குட்டி.
போய் பார்க்கட்டா?
ஆமா,
போய் பார்க்கலாம்.
நீ எடுத்துடு.
எதுல
பாத்தியாப்பா?
வாய் அடிச்சு பிடிச்சி அதுக்கு தான் என்கிட்ட வாய் விடக்கூடாது.
என் தலைமார் பத்தது ஆளுக்கார பொண்ணு வேணும் அங்க போடணும். தேத்தியா கூத்திய தலைமார் அங்க போடணும் இங்க போடணும். ஆளுக்கார பொண்ணு வேணும் அங்க போடணும். தலைமாரிய
என்ன இந்த பிள்ளை பக்க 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 பக்க.
ஏட தக்காளத்து பத்த முண்டைய
பாப்பா பொறுமையாரு. இப்ப வாயை உடைச்சா அப்புறம் மூக்கு உடச்சு விட்டு கிழிச்சு விட்டு போயிருவேன்.
உன் சட்டையில என்ன?
தெரியல, எந்த பிள்ளைய கிஸ் அடிச்சு விட்டுருச்சு.
அண்ணா, ஒரு பெண்கள் வந்தா கண்டால் ஒரு பக்கத்துல நின்று பேச மாட்டா.
ஏம்மா, பெண்களை கண்டாள் தொடாது பேசினா யா பொம்பளை வாடியே பிடிக்காது, சுத்த சன்னியாசி.
பெருமாள் சாமிக்கு படைக்கிறாள்.
ஏண்டா நாங்கத்தான் பொம்பளைங்க, அதாவது ரோட்ல கண்டு கண்டு உன்ன மாதிரி பொறுக்கி திரியிறாங்கன்னு குனிஞ்சு தலை நிமிராத நாங்க பொம்பளைங்க போறோம்.
சரி சரி.
இந்த ஆம்பளைக்கு குடிச்சு போட்டு யானை மேல வந்து ஏறி தலைமாரியே
ஏய் ஆம்பளை நைட்டு ஃபுல்லா உழைக்கிறோம், தலைவலி பித்தம் பித்தம், அதனால ஒரு கேள.
தலைவலி. ஏன்னா ஒரு பொட்டை புள்ள வந்தா குடிக்க தெரியாது.
சரி இல்ல நான் கையோட்ட நல்லா பண்ணுவேன்.
கைவாட்டம் பாரு.
ஆனா அங்க ஒண்ணுமே இல்ல, எல்லாம் சப்பி போய் கிடக்குது.
ஏன்டா பிடிக்க மாட்டேன்?
பாப்பா பா என்னடி ஷார்ட் ஆயிட்டு இல்ல. நேத்து நான் திண்ணி பிடிச்சு நடக்கும்போது திண்ணி பிடிச்ச பிள்ளை, இல்ல துணி பிடிச்ச பிள்ளை.
ஏன்டா மாப்பிள்ள சிரிப்பு? அண்ணா
மாப்பிள்ளை பத்தி எடை போடாத, அப்புறம் மோட்டர் இறங்கணும் தண்ணி இழுத்து
ஏய் கம்மனூர் காசு அடிக்கிற மிஷின் வச்சிருக்கிறேன் நானு.
வச்சிருக்கிறியா?
ஆமாண்ணா.
என்னென்ன பண்ணுவான்?
ஏ காசு அடிக்கிற மிஷின் வச்சிருக்கிறேன்.
ஓ, காத்து அடிக்கிற மிஷினு. சரி, அந்த பக்கம் போ.
இந்த பக்கமானா 10,000 சம்பாதிப்பேன், இந்த பக்கமானா 5,000 சம்பாதிப்பேன்.
சரி, எப்படி பகல் ஷிஃப்டா நைட் ஷிஃப்டா?
எந்த ஷிஃப்ட்டும் தான்.
சரி,
கால் தண்டுக்குள்ள காசு அடிக்கிற மிஷின் வச்சிருக்கிறேன்.
நீ வச்சிருக்கிற.
ஆமா, முக்கியமா ஆண்டி ஆண்டாள் மாமா தான் வச்சிருக்கிறேன்.
அப்ப அந்த பையன் தான் காசு. யாரு?
எங்க ஆண்டி வத்திய.
அவரே புடுக்கடிச்சுட்டு கிடக்குறாரு.
அப்படி இருந்தாலும் கண்ணம்மா, இவர் அழகான ஒரு பொண்ணு வந்திருக்குது.
சரி, ஆமா, சரி.
என்ன பார்த்து நீ பாடல் பாடுவாயா?
அடி என்னடி ரக்கமா பல்லக்கு நினப்பு என் நெஞ்சில் குலுங்குதடி. சில்லி கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி.
அங்க மாட்டவே.
அடி 5000 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்த மாடி. அடி 5000 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்த மாடி. அடி என் ஊரு மீனாட்சி பார்த்தாலே உன் கண்ணுக்கு வருத்த மாடி.
ஏ மட்டில
அண்ணா, இந்த பாட்டு எனக்கு சுத்தமா பிடிக்கல.
அம்மா, உனக்கு பிடிக்கலன்னு இந்த ஊருக்கே தெரியுமே, இந்த பசங்களுக்கு தெரியுமே.
ஏன் எனக்கு பிடிக்கலடா?
என்னத கை தொடாத பேச்சு பிடிக்கல.
எனக்கு பிடிக்கல. ஆமா,
பழைய பாட்டு வேணுமா புது பாட்டு வேணுமா?
எனக்கு எந்த பாட்டும் வேண்டாம்.
அப்புறம் கேக்குற.
அப்படி இருந்தாலும் பேசக்கூடிய வார்த்தைகள் வீண் வார்த்தைகள் போட்டும்.
சரி,
என்ன ஒரு மாநகரம்?
ஆமா தம்மா குட்டை செல்ல பிள்ளை, செல்ல பிள்ளை குட்டை, செல்ல பிள்ளை குட்டை, செல்ல பிள்ளை குட்டை.
இன்னும் சத்தமா சொல்லு. காது கேட்கல, காது கேட்கல, காது கேட்கல.
ஆட்டுங்க கண்டார் வழி விட்டுத.
உன் காதுல உள்ள நீ குச்சி எடுத்துட்டியா?
ஏய் காது விட்டு சப்பாத்து வேண்டாம்.
இத காதுக்கு பாப்பா காது கேட்கல கேட்கல நல்ல.
பாப்பா என்னன்னு தெரியல, இந்த 3 மாசமா தொழில் கரெக்டா பண்றா.
தொழில் வாட்ட வாத்திக்காரா.
அப்படியா? என்ன ஒரு மாநகரம்?
செல்ல பிள்ளை குட்டை.
அப்படிப்பட்ட நாட்டுல எதற்காக சதுர்கூத்து வைத்திருக்கிற?
ஆமா, சதுர கூத்து இல்ல, இது வட்ட கூத்து.
இது வட்டமாடா?
வட்ட மாத்திரம் வரும்.
ஏய், என்ன சதுரமா தானே இருக்குது?
ஆஹா, இன்னும் புரட்டாசி மாச தினத்தில் பெருமா கோவில் பண்டிகை முன்னிட்டு ஒரு நீட்டு அனுமதி கொடுத்து நம்மள தெரு கூத்து நடிக்க வச்சிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆமாங்க, வாய மூடுங்க அண்ணா.
சரி, இறுதி
அப்படி இருந்தாலும் இந்த ஆண்டவனுக்காக வைத்துள்ள நாடகம் என்ன?
கர்ணமோட்சம்.
ஏன்னா கோயலாருன்னு சொல்ல மாட்டேன்.
அது இல்லைங்களா? இன்னும் அர்ஜுனன் தமிழ்நிலை.
அர்ஜுனன் தவநிலை.
ஆமாங்க.
இப்படி புண்ணியமான சதித்திட்டத்தை வைத்திருக்கிறோம்.
சரி.
அப்படிப்பட்ட நாடகத்துக்கு அதாவது நம்மள போல கலை கற்றவங்கள், அதாவது பெரியோர் சிறுவோர் தாய் தந்தமார்கள், அப்படி இல்லாத கருப்பூர் வெள்ளாளப்பட்டி சேர்ந்த நம்ம யூடியூப் செல்வண்ணா, அதாவது எல்லாம் ஸ்டாண்ட் விட்டதை வச்சு எடுப்பாங்க.
ஆமா. சரி. ஆமா. சரி. இவங்கிட்ட சரி. ஆமா ஆமா.
நம்ம செல்வண்ணா மட்டும் எப்படி தெரியுமா? கையாலே இரவும் தூங்காம கையாலே வீடியோ பிடித்து அதாவது நம்ம யூடியூப்ல போடுறாங்க.
சரி. ஆமா. சரி.
அப்படி அந்த அண்ணன் குடும்பமும் அதாவது எப்படி தெரியுமா வாழ வேண்டும்?
சரி. எப்படி அம்மா?
அள்ளி போல் கிழக்கிழத்து அருகம் போல் வேறு வாடி முங்கல் போல் தலதெழுத்து எந்த முகம் போனாலும் தங்க முகம் தான் திரும்பி இந்த ஆண்டவனை வேத்துகிற சமர்ப்பணம்.
ஆமா. சரி. ஆமா.
அப்படி இருந்தாலும் இந்த நாடகத்தில் நான் வந்தது.
அம்மா. சரி.
நான் யார், என்னோட பேர் என்ன உனக்கு அறியுமா தெரியுமா உரியுமா?
ஆஹா, அதெல்லாம் உறிஞ்சு பல வருஷம் ஆகுது தாங்களுக்கு.
அடியே வாடி சொல்ற, ஏ வாடி சொல்றேன்.
அப்படி
அண்ணா திருப்பாக்காடால் தாடியில பொறுப்பா பிறந்த மாது. அம்மா ருக்மணி என்ன மாது நானடி. அண்ணா திருப்பாக்காடால் தாடியில பொறுப்பா பிறந்த மாது. அண்ணா திருப்பாக்காடால் தாடியில
அப்படி போடல.
அந்த பொறுத்து பிறந்த மாது அம்மா ருக்மணி என்னும் மாது. அப்படி இருந்தாலும் திருப்பார் கடல் தண்ணியில பொறுப்பாய் பிறந்த மாது.
சரி. ஆமா.
என்னோட பேரு ருக்மணி.
எப்படிமா? உனது பேரு ருக்மணி.
ஆமா.
அப்படி இருந்தாலும் சரி.
அப்படி இருந்தாலும் திருப்பார் கடலே பிறந்தேன்.
ஆமா.
அப்படி பிறந்தாலும் நான் யாரையும் மாலையிட்டேன்.
அம்மா யாருமா?
அதாவது
இந்த ஊர்ல கோயில் பூசாரியா? சொன்னதம்மா தெரியும்.
அப்படி இல்லடா, அதாவது வைகுந்தத்தை ஆண்டு வரக்கூடிய என் மன்னவன கோபால கண்ணன், ஸ்ரீமந்த கண்ணன், நந்தநந்தனன், கேசவாகன, இப்படியெல்லாம் சொல்லப்பட்ட என் மன்னவருக்கு பல பெயர்.
சரி. ஆண்டு வரக்கூடிய ஓ கோபாலக்கண்ணன். சரிங்க. அம்மா. தேசவாகனன். புடியம்மா. சரி.
அப்படி இருந்தாலும் இன்று தினத்துல என் மன்னவர் அழைத்திருக்கிறார்.
இருந்து போதும். அம்மா. சரி.
அதுக்கு முன்பதாக என் அக்கா அந்த புறத்தில் இருக்கிறா, அவனை உடனே அழைச்சிருவான்.
அம்மா. சரி. அக்கா பேர் என்னம்மா?
லட்சுமி.
ஓ லட்சுமி.
ஆமா.
அப்படி ஆகட்டும்.
அப்படியே இருந்தாலும் அப்படியே போய் வாடி.
ம்.
கண்ணம்மா வந்துட்டாங்களா?
யா ஆடி இப்பதானே ஆக மொத்தம் மட்டும் கூட்டு வரும்போ.
இப்பதான் போறியா?
இப்பதான் போற ட்ரெயின் என்ன வரல தெரியல.
அண்ணா போய் முடிச்சுட்டு வந்துட்டாங்களா?
ஆட்டிக்கும் சொல்ல முடியும்.
அண்ணா வந்துட்டாங்களா?
ஓ வந்தா எடுத்து தான் விடுறானே. கேளுங்க சகோதரர்களே, இப்பொழுது பகவான் தேவியாலாக லட்சுமி சபைக்கு தர்பார்.